திருச்சிற்றம்பலம் பெண்ணாருடைய சிவனீர் போற்றி எண்ணாட்டு வரக்கும் விரிவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வரக்கூடிய இருபத்தி அஞ்சு நான்கு கிரகங்கள் பயிற்சியாக போகிறாங்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் குரு பகவான் நான்கு பேரும் பயிற்சியாக கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டினை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வளமுடன் இருக்கும் இந்த வருஷம் பார்த்துட்டீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம் ஏன்னா ராகவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல சனி பகவான் நான்கு பேருமே பயிற்சி அளக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம் நகை சுப நிகழ்ச்சிகள் குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர் இறை பக்தி ஞானம் முக்தி பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான் ராகு அப்படின்னா செல்வம் செழிப்பு வளர்ச்சி அதாவது கேது அருள் ராகு பொருள் லக்ஸரியா வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துரும் சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல நம்மள நல்ல ஒரு சிலையாக சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான் இ இப்ப இவங்க நாலு பேருமே மாறக்கூடிய காலகட்டங்கள்ல யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசி மூலமாகவும் நம்ம பார்க்கலாம் மனசு ராசி இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக இருக்குது அப்படிங்கறது மாற்றம் இல்லை ஏன்ற சனி முடிஞ்சது அப்புறம் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைஞ்சு போயிட்டாரு இப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு கடன் நோய் எதிரிகள் தொல்ல வேலைகள் திருப்தி இல்லாமல் இருக்கிறது வேலை கிடைக்கிற லீவ் போட வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுறது நீங்களே லீவ் போட வேண்டாம் நினைச்சீங்கனாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கூட அந்த இடத்துல இருந்து விலக்கி வைக்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது இந்த குரு மாறக்கூடிய காலகட்டத்தில் நேராக ஏழாம் வீட்டுக்கு போறார் உங்க ராசியை பார்க்கிறார் உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார் உங்களுடைய லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தையும் பார்ப்பார் அப்போ லாபங்கள் விடாமுயற்சிகள் ஒரு பெயர் புகழ் மதிப்பு நீங்கள் ஏற்ற சனியில் என்னெல்லாம் விட்டீங்களோ யார்கிட்ட எல்லாம் அவமானப்பட்டேக்கோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்படிங்கிறது உண்மை ஏன்னா நீங்கள் தனுசு ராசி இயற்கையாகவே எங்கள் முறையான பெயர் புகழ் கிடைக்கும் ஆனால் ஏழரை சனியில் தலை குமிழ்ந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருப்பார் இப்போ அதற்கு சொல்யூஷனாக இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசியை பார்க்கும் பொழுதும் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுதும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கும் பொழுது முயற்சி மட்டும் இல்லைங்க மூன்றாம் இடம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தையும் குரு பார்க்கிறதுனால உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது சனி பகவான் சனி பகவான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்போ இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இப்போ உங்களுடைய ராசி மூன்றாம் வீட்டுல இருந்து நான்காம் வீட்டுக்கு போக போகிறார் அப்போ நாலாம் இடத்துல சனி இருக்கக்கூடியது கொஞ்சம் உங்களுக்கு நோய் தொற்று தொந்தரவுகள் ஆரோக்கிய குறைபாடுகள் அம்மாக்கு கருத்து வேறுபாடுகள் நாலாம் இடம் அப்படிங்கிறது ஒரு கேந்திர வீட்டில் பாவி பாவகிரகமாக சனி பகவான் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு தான் வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுதல் ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் பொருளை கொடுத்து விட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியத்தையும் கொடுப்பார் கொஞ்சம் அழைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் தாயினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்க அப்படிங்கறது முற்றிலும் உண்மை தனி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முனைய போறது யோகம் தான் ஏன்னா திரிகோணத்தில் சுபகிரகங்கள் இருக்கணும் கேந்திரத்துல பாவ கிரகங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு மறைவு ஸ்தானாதிபதிகள்

உறவு முறைகள்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய மாமனார் அடுத்தது உங்களுக்கு இளைய சகோதரன் அதான் சொல்லுவோம் அப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே வளர்ச்சி அவங்க கீழே டவுனா இருந்தாலும் கூட உங்க

வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ராசிக்கு ஒன்பதுக்கு வரார் இதுதான் வந்து மிகப்பெரிய இவ்வளோ நன்மைகளை சொன்னாலும் கூட ஒரு சின்ன டிராபேக்கில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா கேது ஒன்பதாம் இடங்கிறது தந்தை ஸ்தானம் கேது அருளை மட்டுமே கொடுப்பார் பொருளை கொடுக்க மாட்டார் ராகு பொருளை கொடுக்கறத நம்ம சொல்லியிருக்கோம் அப்போது ஒன்பதாம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வரும் பங்காளிகளுக்குள்ள சண்டைகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இதே இல்லைங்க நாங்கள் பூர்வீக வெளியே போகிறோம் நான் வந்து வேலைக்காக வெளிநாடு போலான்ட்டு இருக்கேன் படிப்புக்காக வெளிநாடு போலான்ட்டு இருக்கேன் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளியூர் தன்னுடைய சொந்த ஸ்டேட்டை விட்டு போறது சொந்த ஊரை விட்டு போகிறது மாவட்டத்தை விட்டு போகிறது இந்த மாதிரி எல்லாம் இருந்தீங்கன்னா இந்த கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் அந்த இடத்துல இருந்து ஒரு இடமாற்றம் அதே போல் ப்ரொமோஷன் வாங்கி போகிறது அதே போல் இந்த மாதிரி ஒரு இடம் மாற்றத்துக்கும் ஒரு பணி மாற்றத்துக்கும் நிச்சயமாக இந்த கேது சப்போர்ட் ஏன்னா இருக்கும்பொழுது இந்த மாதிரி விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இருப்பினும் சொத்து பிரச்சனைகளும் பங்காளி சார்ந்த உறவுகள் சொத்துக்காக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு இந்த வருடம் ஒரு எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் வருடம் பண வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது பெயர் புகழை கொடுக்கக்கூடியது வெற்றி வாகையை சூடக்கூடிய ஒரு வருடமாக இருபத்தி ஐந்து இருக்கும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது இது வந்து முழுக்க முழுக்க இந்த ஜாதகத்துல புத்தி நல்லா இருந்தால் நான் சொல்லுவதை விட இன்னும் மீண்டும் அதிகமான நன்மையில் நடப்ப நடப்பதற்குன வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன் வாழ்த்துக்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவி சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையமலம் நசிமத்த விடிய சரணம்